Namba Aathu Periyava கோலாகல கொலு கொண்டாட்டம் 2025.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நம்மாத்து பெரியவா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நமஸ்காரம். நான் Rekha Radhakrishnan, செம்பூர் மும்பையிலேருந்து எங்கள் ஆத்து கொலுவை எல்லாரையும் பார்க்கணுன்னு வரவேற்கிறேன். வழக்கம் போல் ஒரு 43 இயர்ஸாக நான் கொலு வச்சுட்டு இருக்கோம். நாங்கள் எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமா சேர்ந்து கோஆப்ரேட் பண்ணி ஒரு சந்தோஷமாக வைக்கிற ஒரு ஃபங்க்ஷன் தான் இது. எல்லாருக்கும் வாக் த்ரூ பண்ண காமிச்சிட்டு இருக்கேன். வழக்கம் போல் ட்ரெடிஷ்னல் கொலு ஒரு 7 படி வச்சு 43 வருஷமாக கொலு வச்சுட்டு இருக்கோம். ரெண்டாவது இங்கே மரப்பாச்சியை காமிச்சிருக்கேன், அதில் ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. தேர்ட்லி எவ்ரி இயர் ஒரு தீமை எடுத்துன்னு வந்து கொலு வைக்கிறதுல ஒரு சந்தோஷம். இந்த வருஷம் பாதுகாங்கிற தீமை ஸ்பெசிஃபிக்காக எடுத்து அதையும் காமிச்சிருக்கேன். ஸோ இது மூணுத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன், வாங்கோ பார்க்கலாம். இந்த ட்ரெடிஷ்னல் கொலுவில் நாங்கள் எல்லாருமா சேர்ந்து ஃபேமிலியில் வைக்கிற கொலு இது. கும்பம் வச்சு ஆரம்பித்து கௌரி கல்யாணம் பாடி எங்கள் ஃபேமிலி குலதெய்வம் வள்ளி தேவசேனா அவரை மேலே முருகனோட வச்சு, இந்த பக்கமாக சிவன் பார்வதி தம்பதியை அவளை வச்சு, ராமர் சீத்தை லக்ஷ்மணன்லாம் வச்சு அவர் தர்பார் அங்கே வச்சு, ரெண்டாவது வந்து பாதுகாங்கிற ஒரு தீம் எடுக்கிறதுனால ரங்கநாதன் சுவாமி, கருடன், ஹனுமான், அயோத்தியா ராமர், உலகளந்த பெருவாள் அவள் அங்கே வச்சுருக்கோம். மூணாவது திருப்பியும் பார்த்தீங்கன்னா சிவன் பார்வதி இங்கே வைத்தீஸ்வரன்லேருந்து அங்கே இருக்கா அம்பாள். இந்த பக்கம் வந்து சாரதாம்பாள், ராஜராஜேஸ்வரி நடுவில் கர்ப்பரக்ஷாம்பிகை இவ எல்லாரையும் வச்சுருக்கோம். அடுத்தது வந்து மீனாட்சி கல்யாணம், அதனால அந்த அழகாக அந்த கல்யாணத்தை சீன் அங்கே காமிச்சிருக்கோம். இந்த கீழே ராதாகிருஷ்ணான்னு காமிச்சிருக்கோம், அவளை வச்சிருக்கோம். எல்லா இடத்துலையும் கிருஷ்ணர் இருக்கார், எங்கே நரசிம்மர் கிருஷ்ணர் இருக்கார். இது எதுக்கு அப்படி தம்பதியாக காமிச்சு ஒரு ஃபேமிலியில் சேர்ந்து அந்யோன்யமாக இருந்து ஒரு ஃபங்க்ஷனை பண்ணுறது எவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்கிறத காமிக்கிறதுக்காக தான். பார்க்கலாம். நம்ம அடுத்தது மரப்பாச்சி பற்றி பேசலாம் வாங்கோ. எனக்கு இந்த எங்கள் ஆற்றுல இருக்கிற மரப்பாச்சியை அழகாக டிவைனாக இது பண்ண எக்ஸிபிட் பண்ண பிடிக்கும். அது வெறும் பொம்மையாக இல்லாமல் அவரை வந்து ஒரு சுவாமியாக அலங்காரம் பண்ணி என்னோட ஓன் மண்டபம் பண்ணி அவருக்கு ஜுவல்லரி பண்ணி அவருக்கு ட்ரெஸ்ஸை தச்சு அவரை திருப்பதி பகவான் ஆட்டமாக இந்த வருஷம் பண்ணியிருக்கோம். It took me really 6 to 8 weeks to do all this. நீங்கள் அதுக்கு டீட்டெயிலாக பார்த்தேன்னா அவருக்கு அந்த கிரீடம் பண்ணியிருக்கோமே, வெறும் பேப்பரால் பண்ணி அதில் மணியெல்லாம் ஒட்டி அவருக்கு கரெக்டு சைஸில் அதை ஃபிக்ஸ் பண்ணி அழகுபடுத்தி அதை என்ஜாய் பண்ணியிருக்கேன். அப்புறம் அவருக்கு வேஷ்டி, மஞ்சள் வேஷ்டி பிடிக்கும், நம்ம அவர் விஷ்ணுன்னு மஞ்சள் வேஷ்டி எனக்கும் பிடிக்கும். அதை கட்டி எடுத்து வேஷ்டியை கட்டிட்டு அதுக்கு மேலே ஜுவல்லரி எல்லாமும் கொஞ்சம் பண்ணியிருக்கேன். கையில் வளையெல்லாம் பண்ணி அவருக்கு நான் 2 கைக்கு பதிலாக 4 கை அட்டாச் பண்ணி சங்கு சக்கரம் வச்சு அதெல்லாமே பேப்பர் அண்ட் மாதிரி சீக்வன்ஸ் ஸ்டோன்ஸு அது ஒரு சீக்வன்ஸாக ஒரே மாதிரி பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி அழகாக இருக்கும்னு பண்ணி ஆர்ட்டில் இருக்கிற திங்ஸ் எல்லாமே வச்சு அப்சைக்கிளிங்கிறா இல்லையா, அந்த மாதிரி அதை பண்ணியிருக்கேன் இந்த டைம். அது ஏன் பண்ணியிருக்கேனாக்கா அங்கே ஒன்ஸ் அகெயின் ஷடாரி காமிச்சிருக்கேன். Shadari is again a Paduka of Mahavishnu. அதோட இம்பார்ட்டன்ஸும் அதில் காமிக்கணுங்கிறதுனால அலமேலு மங்காவும் கீழே இருக்கா. அவளுக்கும் மண்டபத்தை பண்ணி அவளுக்கும் அலங்காரம் பண்ணி பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாம் சைட்லலாம் அந்த பெரிய பெரிய கோவிலெல்லாம் இப்போ வெல்வெட் மாலை போடுறான். அந்த வெல்வெட் மாலை கூட பண்ணி போட்டிருக்கேன். என்னோட தாயார் இருக்காங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணியிருக்கேன். இந்த வருஷம் என்னோட தீம் வந்து பாதுகான்னு எடுத்திருக்கேன். அந்த பாதுகா சஹஸ்ரம் படிச்சதுலேருந்து அதுலேருந்து ஒரு மோட்டிவேஷன் வந்தது. இந்த பாதுகா தீமை வந்து ஒரு ஸ்டோரி லைன் ஆட்டமாக வேற எடுத்து, ஏன்னா அதை காமிக்கிறதுக்கு I have made handmade dolls at home. அது அப்போ தான் எனக்கு தோணித்து கரெக்டாக அதை காமிக்க முடியும்னு. I have made like Durga, இந்த மெயின் பாதுகாவையே நான் வந்து ஆற்றுல இருக்கிற ஒரு இதுலேருந்து எடுத்து அதை கட் பண்ணி அந்த பாதுகாவை வச்சு அவருக்கு அங்கே ஸ்லோகத்தை போட்டு பாதுகாவோட இம்பார்ட்டன்ஸ் அதில் காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தேன்னாக்கா ஒரு துர்காவை வந்து ஹேண்ட்மேட் டால் துர்காவோட ஆத்துலேயே பண்ணியிருக்கிறது. அதில் அவள் உட்காந்துட்டு இருக்கா ஜம்முன்னு. அந்த துர்காவோட பாதத்தை அதில் காமிச்சு அவளோட பாதுகாவோட இம்பார்ட்டன்ஸ் காமிச்சிருக்கேன். ஆதிசங்கரர் அஃப்கோர்ஸ் அந்த காலத்து ஆதிசங்கரர் அவர் கொடுத்த அந்த குருபாதகா ஸ்தோத்திரத்தை 8 ஸ்லோகத்துல 4 ஸ்லோகம் எடுத்து போட்டிருக்கோம். மராட்டிகரா வர்க்காரி போவா. அதுல நீங்க பார்த்தீங்கன்னா ஃபுல் அந்த வர்க்காரி அந்த அவளோட அந்த தலையில துளசி வச்சுட்டு தம்பளம் அடிச்சுட்டு அவர் ஞானேஸ்வர் துக்காராமோட பாதுகாவை தலையில வச்சுட்டு பாடிண்டு போகிறது அதெல்லாம் ஹேண்ட்மேட் எக்ஸெப்டிங் that Vittal. அந்த பாதுகா கூட கையால பண்ணியிருக்கேன். ராமர் இங்க காமிச்சிருக்கேன். பரதன் வந்து கெஞ்சி அவர் ராமர் வரமாட்டேன்னு அவர் பாதுகாவை கையில கொடுத்து அந்த வந்து எடுத்துட்டு போற அந்த சீனை அங்க காமிச்சிருக்கேன். அத்தனை பொம்மையும் ஹேண்ட்மேட் என்னால நான் பண்ணியிருக்கிறது. Because அதுல தான் எனக்கு தோணித்து அதை நல்லா எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும். பின்னாடி சத்ருகன் இருக்கிறார், சீதை இருக்கிறார், லக்ஷ்மணன் வந்து கொஞ்சம் கோவமா காமிச்சிருக்கேன் அவரை கையில வச்சுண்டு. அம்மாக்கள் 3 பேரும் அங்க கெஞ்சுறா ராமரை, ஆனா ராமர் வரதில்லை. அங்க பாதுகா அப்படி காமிச்சிருக்கேன். சந்திரசேகர் பகவான் இன்னைக்கு வந்து சந்திரசேகரர் சுவாமிகள் இன்னைக்கு எல்லாருமே வந்து பாக்குறோம். நம்ம வந்து அனுஷம் மாசம் மாசம் அனுஷ பூஜை எல்லாருமே பாதுகா பூஜை பண்ணிட்டு இருக்கா நம்ம சவுத் இந்தியாலும். அந்த பாதுகாவும் கையால பண்ணியிருக்கேன் அதை காமிக்கிறதுக்கு அங்க. அதுக்கடுத்தது சைரடி சாய்பாபா அங்க இருக்கார். எல்லாருக்குமே வேர்ல்டுல தெரியும். பார்த்தெல்லாம் அங்கேயும் ஒரு பாதுகா இருக்கு. அந்த பாதுகாக்கு எல்லாரும் நமஸ்காரம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பொம்மையெல்லாம் நமஸ்காரம் பண்ற மாதிரி காமிச்சிருக்கேன். சரணாகதி அவ 2 பேரும் அங்க பூஜை பண்ற மாதிரி அந்த மணி கையில அடிச்சுட்டு இருக்கா. அதெல்லாம் பண்றதுல எனக்கு ஒரு ரொம்ப ஒரு ஹாப்பினஸ் வந்தது. இந்த பொம்மையெல்லாம் அப்படி டெபிக்ட் பண்றதுல. அவர் கையை தூக்கின்னு அங்க அதை இது பண்ணிட்டு இருக்கார் சரணம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர். நம்மெல்லாம் ஜென்மாஷ்டமிக்கு கிருஷ்ணரை வந்து கொண்டு வருவோம். அவருக்கு காலை போட்டு நம்ம ராத்திரி 12 மணிக்கு அவர் வருவார்னு ஒரு நம்பிக்கையில பாதுகாலாம் போட்டு அவர் வழிக்கிறோம். இங்க யசோதா மாதிரி ஒரு பொம்மையை பண்ணி அவர் தொட்டில் ஆட்டின்னு இருக்கா குழந்தை கிருஷ்ணரை, அதை காமிச்சிருக்கோம். இங்க வாழாம் வந்து கிருஷ்ணர் பிறந்திருக்கான்னு சந்தோஷமா டான்ஸ் ஆடின்னு இருக்கா. லாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சூக்தத்துல இருந்து ஒரு லக்ஷ்மியோட ஸ்லோகமும் எடுத்து போட்டிருக்கேன். இந்த லக்ஷ்மியோட முகத்தை வந்து நம்ம வரலட்சுமி நோம்பு மாதிரி அலங்காரம் பண்ணி 2 லேடிஸ் 3 லேடிஸ் அதை பூஜை பண்ற மாதிரி லக்ஷ்மி பாதுகாவோட இம்பார்ட்டன்ஸ் அதுல காமிச்சிருக்கேன். ரொம்ப thanks for viewing this video. அதை எல்லாருக்கும் மெசேஜ் கொடுத்துட்டு இருக்கேன். Please like and share this video.
Namba Aathu Periyava YouTube சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.